அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நாளைக்கு மண்டே குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தக்காளி சாதம் நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், கப்பையே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்கங்க. மசாலாலாம் சேர்த்து அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து நான் ஒரு புதினா சட்னி மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இப்போ வந்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் வந்து எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. அது அதில் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிறேன். பட்டை ஒன்று மீடியமான சைஸ் எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும் நமக்கு வாசனை வர வரைக்கும். இப்போ அதோடையே ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 4 வெங்காயம் இருக்கும், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நல்லா வெங்காயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எப்பயுமே இந்த தக்காளி சாதத்தில் வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளியும் ஒரு கப்பு எடுத்து போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் இருக்கும், அதோட கீரி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி வந்து நமக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா அந்த வெங்காயம் தக்காளியை நான் சொல்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு நிறைய கூடுதலாக குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குவான்டிட்டியை ஏற்றிக்க வேண்டியதாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மசாலாவோட அந்த வெங்காயம் தக்காளியை சேர்த்து நல்லா நம்ம வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். ஒரு லன்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடுங்க இது. இப்போ தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நீங்கள் தக்காளி அரைச்சி போடும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரைச்ச தக்காளியும் நல்லா வதக்கி விட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் நம்ம அந்த சாப்பாடோடு எடுத்து சாப்பிடும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கப் ரைஸுக்கு நான் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து சாதாரணமாக வீட்டில் எப்பயுமே நம்ம வந்து ரெடி பண்ணிடுறேன். நான் பொன்னி அரிசியில் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பா ரைஸ் இல்லாட்டி நீங்கள் வந்து பாசுமதி ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா 1க்கு 1.5 அளவு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அதோடைய உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதி வந்ததும் நம்ம வந்து ஊற வச்சிருந்தா ரைஸ் எடுத்து நம்ம அதோட சேர்த்தலாம். எப்போயுமே நீங்கள் வந்து ரைஸை ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். நல்லா சீக்கிரமும் நமக்கு வந்து வெந்து வந்துடும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துலாம். இதே மாதிரி ஒரு 2 டைம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஏன்னா அரிசி எல்லா பக்கமும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் ஒரு ஈக்குவலாக நமக்கு வந்து வெந்து வரும் இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து நல்லா கொதி வந்ததும் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ அப்படியே நான் வந்து தம்மில் விட்டுற போகிறேங்க. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு நமக்கு வந்து தம்மு ரெடி ஆகி சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து ஒரு புதினா சட்னி மட்டும்தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். முட்டை கிரேவி மாதிரி செஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் லன்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் கொஞ்சம் கூட உங்களுக்கு சாதம் வந்து உடையவே இல்லை. பாருங்கள், சரியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து ஊற்றுன தண்ணிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரைஸ் வெந்து வந்திருக்குங்க.
இந்த நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் தக்காளி சாதம் ரெடி பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாமே நாங்கள் வந்து காலி பண்ணிட்டோங்க. இப்போ சூடாக எடுத்து அந்த புதினா சட்னியோடு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நாளைக்கு திங்கட்கிழமை பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். அப்படியே கப்பு ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க பிள்ளைங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தக்காளி சாதத்தை ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.